அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Urumanthrigam யூடியூப் சேனல். 26/3/2024 முதல் 31/3/2024 வரை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரங்கள் மற்றும் பலன்கள். தினமும் நம்ம சேனலில் என்ன மந்திரம் எழுதணுங்கிறத ஒரு தொகுப்பாக கொடுத்துட்ருக்கேன். இந்த மந்திரங்களை ஒரு தனியாக நோட்டு போட்டு முழு நம்பிக்கையோடு எழுதுங்க. ஏற்கனவே நோட்டு போட்டு எழுதிட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து அந்த நோட்டில் எழுதிட்டு வாங்க. முழு நம்பிக்கையோடு எழுதுங்க. ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை எழுதுங்கள். மந்திரம் எழுதும் பொழுது முழு சரணாகதி என்பது மிக மிக அவசியமானது. மன சிதறல்கள் இருக்கக்கூடாது. முழு நம்பிக்கையோடு இறை பக்தியோடு மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் எழுதுங்கள். நல்லதே நடக்கும். 26/3/2024 ஓம் முருகா போற்றி என்று 108 முறை எழுதுங்கள். செல்வம் சேரும். 27/3/2024 பங்குனி 14 புதன்கிழமை ஓம் நமோ நாராயணாய என்று 108 முறை எழுதுங்கள். மங்களம் உண்டாகும். 28/3/2024 பங்குனி 15 வியாழக்கிழமை ஓம் கணேசாய போற்றி என்று 111 முறை எழுதுங்கள். தோஷங்கள் நீங்கும். 29/3/2024 பங்குனி 16 வெள்ளிக்கிழமை ஓம் விநாயகா போற்றி என்று 54 முறை எழுதுங்கள். பாவங்கள் தொலையும். 30/3/2024 பங்குனி 17 சனிக்கிழமை ஓம் வராகி போற்றி என்று 48 முறை எழுதுங்கள். எதிரி தொல்லை நீங்கும். 31/3/2024 பங்குனி 18 ஞாயிற்றுக்கிழமை ஓம் சரவண பவ என்று 108 முறை எழுதுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாந்திரீகம் என்பது மிக புனிதமான ஒரு கலை அன்பானவர்களே. இந்த மாந்திரீக கலையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தொகுத்து 21 நாட்களில் நீங்கள் இந்த கலையை கற்றுக்கொள்ளும் அற்புதமான ஒரு மாந்திரிக வித்தையை தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் மூலமாக தந்து கொண்டிருக்கின்றேன். விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். தொழிலாக சேவையாக இதை செய்யலாம். சொந்த முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தலாம். அதே போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கள் வாக்கு முறையில் பார்த்து அதரண வேத பரிகாரங்கள் செய்து தரப்படும். வாக்கு பார்க்க நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.